தமிழ் திரையுலகில் எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் கொடிகட்டி பறந்த நகைச்சுவை நடிகர்களில் முக்கியமானவர் நடிகர் janagaraj. நகைச்சுவை நடிகர் janagaraj என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது முகம் நிறைய சிரிப்போடு வித்தியாசமான இழுவையில் என்னமோ போடா மாதவா என்கிற பாணியில் இவரிடமிருந்து வெளிப்படும் விதவிதமான நகைச்சுவை காட்சிகள்தான். அக்காலத்தில் தமிழ் சினிமாவில் செந்தில், கவுண்டமணி மற்றும் சில நகைச்சுவை நடிகர்கள் வலம் வந்த போதிலும் தனக்கான இடத்தை தனது தனித்துவமான சிரிப்பு, வசன உச்சரிப்புடன் கூடிய நடிப்பின் மூலம் தக்க வைத்தவர் நடிகர் janagaraj.
பட்னப்பாக்கம் பக்ரி தெரியுமா? மீர்சாப்பேட்டை முருகேசன் தெரியுமா? பஜார்பேட்டை கஜா தெரியுமா உனக்கு?
பாரதி ராஜாவின் உதவி இயக்குநராக தனது திரை பயணத்தை தொடங்கிய இவர் கிழக்கே போகும் ரயில் படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் நடிக்க தொடங்கினார். வில்லனாக, நகைச்சுவை நடிகனாக, குணச்சித்திர வேடம் என தனக்கான கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுப்பதோடு மக்களை தனது நகைச்சுவையின் மூலம் சிரிப்பலையில் ஆழ்த்தியவர் janagaraj.
This man, the P A, the lovely P A for this lovely girl.
அந்த காலகட்டத்தின் பெரும்பாலான படங்களிலும் janagaraj நகைச்சுவை நடிகராகவே நடித்தார். ரஜினி, கமல், பிரபு படங்களில் பெரும்பாலும் ஜனகராஜே நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். நைனா தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சு என்ற வசனமாகட்டும், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா என்ற வசனமாகட்டும்,
தங்கச்சிய நாயகச்சிப்பா என் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சே.
இந்த பாணியில் இவர் பேசிய நகைச்சுவை வசனங்கள் ஒவ்வொன்றும் இன்றும் பல மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு தீனி போடுகிறது. பாண்டியன், புது புது அர்த்தங்கள், நாயகன், படிக்காதவன், ஆண்பாவம், பாட்ஷா, ராஜாதி ராஜா, அக்னி நட்சத்திரம் போன்று பல படங்களில் அடுத்தடுத்து நடித்து வந்தார் janagaraj. ஒரு கட்டத்திற்கு பிறகு நடிப்பில் இருந்து ஓய்வு பெற்ற janagaraj தனது ஒரே மகனுடன் அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார் என்று கூறப்பட்டது. நான் சென்னையில்தான் உள்ளேன் என்று வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் நடிகர் janagaraj. மேலும் இவர் விஜய் சேதுபதியின் நைன்டி சிக்ஸ் படத்தில் ஸ்கூல் வாட்ச்மேனாகவும் நடித்திருந்தார். தாத்தா என்ற குறும்படத்தில் மெலிந்த தோற்றத்திலும் நடித்திருந்தார். இந்த நிலையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிப்பிற்கு மீண்டும் janagaraj ரீஎன்ட்ரி கொடுத்துள்ளார். அதுவும் அவரது சொந்த குரலில் முழு பாடலையும் பாடியுள்ளார். இயக்குனர் சக்திவேல் தங்கமணி இயக்கத்தில் எம் பி சிவா, மதியொளி ராஜா இணை இயக்கத்தில் இசையமைப்பாளர் ஹமரா சிவி இசையில் janagaraj மற்றும் அவரது மகன் நவீன் janagaraj இருவரும் சேர்ந்து நடிக்கும் காயின் படத்தில் இடம்பெற்றுள்ள பத்து ரூபாய் நாணயம் செல்லுமா செல்லும், அட எல்லா இடத்திலும் பத்து ரூபாய் காயின் செல்லும்பா என்ற பாடலை நடிகர் janagaraj மற்றும் அவரது மகன் நவீன் janagaraj ஆகிய இருவரும் சேர்ந்து பாடியுள்ளனர். பணம் எந்தெந்த இடங்களில் எல்லாம் பயன்படுகிறது என்பதை சஸ்பென்ஸ் கலந்து இந்த படம் உருவாகி வருவதாக படக்குழு தெரிவித்துள்ளது. இந்த பாடல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.